தற்பொழுது அம்பாறையிலிருந்து எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலே மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இரவு இரண்டு மணி முதல், அதாவது இருபத்தி ஏழாம் திகதி அதிகாலை இரண்டு மணி முதல் மட்டக்களப்பு நகரில் இருந்து தொன்னூற்றி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு மாறும் என்று சொல்லியும், இந்த நகர்வு காரணமாக மிக அதிகப்படியான காற்றழுத்தங்கள் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை பிரதேசத்தில் ஏற்படும் என்று சொல்லியும், இதனை விட திருகோணமலை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற இடங்களிலே மிக அதிகமான கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகும். அதாவது இன்று இரவு ஒன்பது மணி முதல் மிக அதிகமான கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகரித்திருக்கக்கூடிய மழை வெள்ளம் காரணமாக இரண்டு உயிரிழப்புகள் நேர்ந்திருக்கிறது. அத்தோடு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மாலை, அதாவது இருபத்தி ஏழாம் திகதி மாலை ஆறு மணி மட்டும் எப்படியான நகர்வுகளில் இருக்க போது, மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், திருகோணமலை, முல்லைத்தீவு சார்ந்த பகுதிகளுக்கு எப்படியான பாதிப்புகள் நிகழப்போகுது என்று சொல்லி ஒரு விளக்கமான அறிவித்தல், அதே போல அவசர எச்சரிக்கை ஒன்றும் அரச தரப்பால் வெளியிடப்பட்டிருக்குது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கைக்கு மிக அண்மையில், அதாவது அம்பாறையில இருந்து எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இலங்கையினுடைய பல பிரதேசங்களுக்கு கனத்த மழை பெய்து கொண்டு வருது. இதன் காரணமாக பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. இந்த எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு இரவு, அதாவது இருபத்தி ஏழாம் திகதி அதிகாலை இரண்டு மணி அளவில் இருந்து அம்பாறையில இருந்து நகர்ந்து மட்டக்களப்புல இருந்து தொன்னூற்றி ஒரு கிலோமீட்டருக்கு நகர இருக்கிறதாகவும், அதாவது இலங்கையை அண்மித்து வரப்போகுது, இப்படி நகர இருக்கிறதாகவும், இந்த நகர்வினுடைய காரணமாக மிக குறிப்பாக அம்பாறை, அதே போல மட்டக்களப்பு, அதே போல யாழ்ப்பாணம் இந்த பிரதேசங்களுக்கு அதிகமான காற்று வீசக்கூடும் என்று சொல்லியும், இன்றைக்கு இரவு ஒன்பது மணியில இருந்து கனத்த மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது என்று சொல்லியும் வானிலை அவதான மையம் எச்சரித்திருக்குது. இது மட்டும் இல்லாம மிக குறிப்பாக முல்லைத்தீவு பகுதிகளில் இடிமின்னல் தாக்கங்கள் இருக்கும் என்று சொல்லியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. அதே போல நாளை நண்பகல் ஒரு மணிக்கு, அதாவது நாளை இருபத்தி ஏழாம் திகதி மதியம் ஒரு மணிக்கு மட்டக்களப்புல இருந்து நகர்ந்து திருகோணமலை நோக்கி செல்லும் என்று சொல்லியும், திருகோணமலை கரையில இருந்து மிகச்சரியாக தொன்னூற்றி நான்கு கிலோமீட்டர்ல இதனுடைய மையப்புள்ளி அமைந்திருக்கும் என்று சொல்லியும், இதன் காரணமாக திருகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் கனத்த மழை கிடைக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இப்பொழுது ஏற்கனவே மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்களான யாழ்ப்பாணம், திருகோணமலைக்கு அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லியும், இதன் காரணமாக பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கிறதுக்கான அபாயம் இருக்கு என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம திருகோணமலையில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மாலை ஆறு மணிக்கு, அதாவது இருபத்தி ஏழாம் திகதி மாலை ஆறு மணிக்கு முல்லைத்தீவு நோக்கி நகரும் என்று சொல்லியும், முல்லைத்தீவுல இருந்து சரியாக நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் கடற்பரப்பில் இதனுடைய மையம் காணப்படும் என்று சொல்லியும், இதன் காரணமாக மிக அதிகமான மழை வீழ்ச்சி முல்லைத்தீவுக்கு கிடைக்கப்பெறும் என்று சொல்லியும் இதனுடைய தாக்கங்கள் மிக அதிகமாக யாழ் மாவட்டத்தையும் பாதிக்கும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னணியில மிக அதிகமாக காற்று வீசும் என்று சொல்லியும் இடிமின்னல் தாக்கங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறதாக எச்சரிக்கை வெளியாகி இருக்கிறது. ஆக இதை முன்னெச்சரிக்கையாக கொண்டு பல குளங்கள் மீள கட்டுமானத்துக்கு உட்படுத்தப்படுது. அதாவது குளங்கள் உடைக்காமல் இருக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாம வவுனியாவில் இருக்கக்கூடிய ஒரு குளம் இரண்டு வான்கதவுகள் திறந்து விடப்படுகிறது. அதே போல இரணைமடு குளத்தினுடைய நீர்மட்டம் உயர்ந்து கொண்டு வருகிறதாகவும் இதன் பின்னணியில இந்த வான்கதவுகள் திறக்கப்படலாம் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பல ஆறுகள் மூடி பாய்ந்து கொண்டிருக்கிறதாகவும் மிக குறிப்பாக கனகராயன் ஆறு மூடி பாய வழிகிட்டு இருக்கிறதாகவும் ஒரு அறிவுறுத்தல் வெளியாக இருக்கிறது. ஆக இது சார்ந்து அந்த கரையோர பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு வேண்டப்படுகிறார்கள். அதே போல இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து மிக அதிகமாக கடல்லேயே மையம் கொண்டிருக்கிறதால இது மிக அதிகமாக தன்னை வலுப்படுத்தி கொண்டிருக்கு என்று சொல்லி நாகமுத்து பிரதீபராஜா ஒரு எச்சரிக்கை வெளியிட்டிருக்கார். இதனுடைய பின்னணியில இன்றைக்கு இரவு ஒன்பது மணியில இருந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பிரதேசங்கள்லாம் அதிகமான பாதிப்புகள் எதிர்கொள்ள போகுது என்று சொல்லி இந்த பிரதேசங்களை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளோடு இருக்குமாறு நான்கு பிரதான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மண் சரிவு எச்சரிக்கை, மீன்பிடி எச்சரிக்கை, வெள்ளப்பெரிவு எச்சரிக்கை, இடிமின்னல் எச்சரிக்கை என்று சொல்லி நான்கு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக மலையகம் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் இந்த மண் சரிவு அபாயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறும், இன்றைக்கு அதிகாலை வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் மேல இந்த கனத்த மழை காரணமாக சுவர் ஒன்று இடிந்து விழுந்து அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கிற போது உயிரிழந்திருக்கார். அதே போல இந்த அதிகரித்த மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்குது. இதன் போது அந்த பேருந்துல பயணித்திருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருவரும் உயிரிழந்திருக்கார். ஆக இந்த பேருந்து பயணங்கள் அதே போல இந்த மண் சரிவு அபாயங்கள்ல முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம வடக்கு பகுதி வாழ் மக்களுக்கு மிக குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு இந்த ஆறுகள் தொடர்பில் முக்கிய எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்கிறது. அதாவது ஏற்கனவே ஒரு சில ஆறுகள் பெருக்கெடுத்திருக்கிறதாகவும் இது மட்டும் இல்லாம இன்னும் சில ஆறுகள் பெருக்கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால இந்த ஆறுகளை அண்டி வாழக்கூடிய மக்கள் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் இருங்கோன்னு சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்று சொன்னா இரவுதான் அதிகமான மழை பெய்ய போகுது. அதுல மிக குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நாளை அதிகாலை அதாவது ஏழு மணியில இருந்துதான் மழைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாக வானிலை அவதான மையம் எச்சரித்திருக்கிறதாக. அதிகாலை அல்லது இரவு பகுதிகளில் ஏதாவது இடர்கள் வந்தால் அதை தடுக்கிறது கடினம் என்று சொல்றதால இப்பவே இந்த விடயங்களை செய்து கொள்ளுங்க என்று சொல்லி ஒரு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. அதே போல இந்த காற்றினுடைய வேகம் மற்றும் இடிமின்னல் தாக்கம் பற்றியும் மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. அம்பாறைக்கு மிக அருகில் இருக்கிறதாக அம்பாறைக்கு இன்றைக்கு இரவுல இருந்தே அதிகமான காற்று வீசும் என்று சொல்லியும், அதே போல திருகோணமலை மட்டக்களப்புக்கு இன்றைக்கு அதிகாலை இரண்டு மணியில இருந்து அதிகமான காற்றுகள் வீச வாய்ப்பு இருக்கிறதாகவும், யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு போன்ற இடங்களுக்கு நாளை காலை ஏழு மணியில இருந்து தான் அதிகமான காற்றுகள் வீச வாய்ப்பு இருக்கிறதாகவும், இது மட்டும் இல்லாம இடிமின்னல் தாக்கங்கள் பரந்துபட்டு எல்லா இடத்திலையும் இருக்கும் என்று சொல்லியும் மிக குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் யாழ்ப்பாணத்துக்கு மிக அதிகமான இடிமின்னல் தாக்கம் கிடைக்கும் என்று சொல்லி எச்சரிக்கப்படுகிறது. ஆக இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்வதற்கு உங்களாலான சகல முன்னேற்பாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி சகலருக்கும் அனுப்பி வைங்க. என்று சொன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உதவும். மிக குறிப்பாக உங்களுடைய வீடுகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உயர்ந்த மரங்கள், அதாவது தென்னை மரம், பனை மரம் போன்ற இலகுவில சரியக்கூடிய மரங்களை உடனடியாக வெட்டி விடுங்கோ, இல்லை அவை தொடர்பில் எச்சரிக்கையா இருங்கோ. அது மட்டும் இல்லாம இந்த கிணறுகள் தொடர்பிலையும் அவதானமா இருங்க. என்னன்னு சொன்னா எல்லா பகுதிகளிலையுமே அதிகமான வெள்ளங்கள் இருக்குது. மிக கூடிய விரைவில் இந்த கிணறுகள் எல்லாமே நிரம்பிவிடும். ஆக சாதாரண நிலம் ஏது, கிணறு ஏது என்று சொல்லி தெரியாத நிலையில கனபேர் இந்த கிணத்துக்கு விடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல கால்நடைகள் தொடர்பிலையும் அவதானமா இருங்க. அது மட்டும் இல்லாம மிக பிரதானமாக இந்த விஷப்பூச்சிகள் தொடர்பில் அவதானமா இருங்க. என்னன்னு சொன்னா இன்றைக்கு மட்டுமே பல பேர் இந்த விஷப்பூச்சிகளுக்கு கடி வாங்கி வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார்கள். என்னன்னு சொன்னா மழை வெள்ளம் காரணமாக வெளியில இருக்கக்கூடிய விஷப்பூச்சிகள் எல்லாமே வீட்டுக்குள்ள வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்குது. சோ இது தொடர்பில் அவதானமா இருங்க. அது மட்டும் இல்லாம இந்த போக்குவரத்துக்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அத்தியாவசிய போக்குவரத்துகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா நேற்று இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பேருந்து விபத்து, அந்த பெண் பலியானது கூட இந்த போக்குவரத்து காரணமாக தான். என்னடா அதிகமாக மழை பெய்யும் போது வாகனங்கள் செலுத்துறது மிக கடினமாக இருக்கும். இதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணம் கொழும்பு சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் நீண்ட தூர பயணம் என்றதால இது தொடர்பில் மிகவும் அவதானமாக இருங்க. அத்தியாவசிய சேவைகளுக்கு மட்டும் வீடுகளை விட்டு வெளியில போற மாதிரி இருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போறவர்கள், விவசாயம் சார்ந்த வயலுக்கு போறவர்கள், இவர்கள் இருவரும் மிக அவதானமாக இருங்க. இந்த இடிமின்னல் தாக்கங்கள் மிக அதிகமாக இருக்குது. மிக குறிப்பாக முல்லைத்தீவு யாழ்ப்பாண மாவட்டங்களுக்கு தான் இந்த இடிமின்னல் தாக்கங்கள் விடுக்கப்பட்டிருக்குது. ஆக இது தொடர்பில் உங்களோட உறவினர்கள், நண்பர்களுக்கு இந்த விடயங்களை தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. ஆக இது தொடர்பில் ஏதாவது புதிய விடயங்கள் வந்திருந்தால் தயவு செய்து கொமெண்ட்ல சொல்லிக் கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்களும் இந்த கொமெண்ட்களை வாசிச்சு அந்த விடயங்களையும் தெரிஞ்சு கொள்வார்கள். இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.